இன்றைய தினமும் கூட மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் பேச போகிறோம். தற்காப்பு கலை என்பது மிக மிக முக்கியமானது. அதிலும் குறிப்பாக தமிழர்கள் தங்களுடைய ஆயக்கலைகளில் மிக முக்கியமாக பல்வேறுபட்ட கலைகளை இந்த உலகிற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே விட்டுவிட்டு சென்றிருந்தார்கள். அதனுடைய மரபாக பல கலைகள் இன்று வரை துளிர் பெற்று இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இதில் நான் இப்பொழுது தமிழர்களினுடைய ஒரு பாரம்பரிய கலை என்று சொல்லும் பொழுதே உங்களுக்கு புரிந்திருக்கும் எதை பற்றி நாங்கள் அதிகமாக பேச போகிறோம் என்று. ஆம், தொடர்ச்சியாக இலங்கை உட்பட உலக நாடுகள் இப்பொழுது அதிகமாக ஆர்வம் செலுத்த தொடங்கி இருக்கின்ற பல்வேறுபட்ட சவால்களை அவர்கள் சந்தித்து வருகின்ற இதை ஒரு சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், தமிழர்களினுடைய அடையாளமாக இதை மாற்ற வேண்டும் என்கின்ற ரீதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு கலைதான் சிலம்பம். இந்த சிலம்பம் பற்றிய பல விதமான தகவல்கள் நீங்கள் இணையதளத்தில் தேடினாலும் கிடைக்கும். ஆனால் இலங்கையில் இதனுடைய வரலாறு எப்படி இருக்கிறது, சிலம்பம் இன்று இலங்கையில் அடைந்திருக்கின்ற வளர்ச்சி என்பது எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட சவால்களை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த சிலம்ப கலை என்பது விளையாட்டோடு எப்படி ஒப்பிட்டு பார்க்கப்பட்டது, விளையாட்டோடு எப்படி இணைக்கப்பட்டது, இதிலும் கூட பல விடயங்கள், ரகசியங்கள், தகவல்கள், வரலாறுகள் என்பது ஒளிந்திருக்கின்றது. என்று இதை ஒரு மிக சிறந்த ஒரு அங்கீகாரத்திற்கு கொண்டு செல்வதற்காக பல்வேறுபட்ட சம்மேளனத்தில் இருக்கின்ற ஊழியர்களும் பணிப்பாளர்களும் அதற்கான பல கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நிகழ்காலத்தில் இந்த சிலம்பம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இலங்கையில் ஏற்படுத்தி இருக்கிறது, அது தொடர்பாக எங்களோடு கதைப்பதற்காக எமது கலையகத்திற்கு வந்திருக்கின்றார் அகில இலங்கை சிலம்பம் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் யோகநாதன் தினேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும். சிலம்பம் கலை, அதுவும் உங்களுடைய ஃபெடரேஷனில் நீங்கள் ஒரு பொது செயலாளராக இருக்கிறீர்கள். உங்களை பற்றிய அறிமுகமும் இந்த சிலம்பத்தை பற்றிய ஒரு அறிமுகத்தையும் தர முடியும்.
வணக்கம். என்னுடைய பேர் யோகநாதன் தினேஷ்குமார். நான் வந்து சிலம்பத்தை பற்றியான அறிமுகம் தாரேன். அகில இலங்கை சிலம்பம் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். அதாவது வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷனுடைய, உலக சிலம்பம் ஃபெடரேஷனுடைய இலங்கைக்கான உத்தியோகபூர்வ பொதுச் செயலாளராக நான் இங்கே கடமையாற்றிட்டு இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறது இலங்கையில் சிலம்பம்?
இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு வரலாறு ஒன்று இருக்குது இலங்கையிலோட சிலம்பம் சம்மந்தமாக. இலங்கை சிலம்பம் வந்து இரண்டு வகைப்படுது. இப்போ எப்படின்னா விளையாட்டாகவும் பார்க்கப்படுது, ஆதி கலையாகவும் பார்க்கப்படுது. ஆதி சிலம்பம், விளையாட்டு. எல்லா நாட்டினுடைய பாரம்பரிய கலைகள் தான் இன்றைக்கி வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ். பொதுவாக மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாமே வந்து ஒலிம்பிக்ஸில் இருக்கக்கூடிய விளையாட்டுகள் எல்லாமே அந்தந்த நாட்டினுடைய பாரம்பரிய கலைகளாக தான் இருந்திருக்கு. காலப்போக்கில் அதை அடுத்த ஜென்ரேஷனுக்காக கொடுக்க, அடுத்த தலைமுறைக்காக கொடுக்கறதுக்காக தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இது ஒரு கேமாக ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு வராங்க எல்லா நாட்டு. இப்போ ச உதாரணமாக கடந்த முறை ஒலிம்பிக்ஸில் வந்து கராத்தே வந்து முதல் தடவையாக வந்து ஒலிம்பிக்ஸில் ஒரு ஈவெண்ட்டாக சேர்க்கப்பட்டுச்சு. அது என்ன, ஏன் அதுக்கு ஈவெண்ட்டாக சேர்க்கப்பட்ட காரணம் வந்து எப்படின்னா, அடுத்த ஜென்ரேஷனுக்காக இந்த கராத்தே வந்து கலை வந்து அழிஞ்சு போகக்கூடாது, அதை ஒரு விளையாட்டாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இலங்கையிலையுமே கூட ஆதி இலங்கையில் தமிழர் வாழ்ந்த காலத்திலேருந்து கூட சிலம்பம் எல்லாத்தோடையும் இருந்தது தான். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு அப்புறம் தான் இலங்கையில் வந்து வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷனுடைய பொதுச் செயலாளர் செல்வராஜ் ஜாசன் அவர் தான் இலங்கையில் வந்து இருபது பேருக்கான இந்தியன் டிப்ளமா பயிற்சி நெறிக்கான வந்து பயிற்சி வழங்கி இலங்கையிலையும் வந்து சிலம்பம் வந்து ஒரு கேமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் தான் என்ன செஞ்சிட்டாருன்னா அறிமுகப்படுத்திட்டு போனார். அதற்கு பிறகு பல தடவைகள் அவர் இங்கே இலங்கையில் வந்து நிறையா இந்த மாதிரி இலங்கையில் வந்து நிறையா மாணவர்களை பயிற்சி நிறையா கோச்சஸ் உருவாக்கிட்டு அந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு வராரு. இரண்டாயிரத்தி பன்னிர பதினாறாம் ஆண்டுக்கு அப்புறம் இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஏப்ரல் தாக்குதல் நடத்த நேரம், அந்த நேரம் அதனால தான் அந்த ஏப்ரல் தாக்குதல்னால தான் இந்த இது வந்து பேசப்படலை, பிற்போடப்பட்டு.
பிற்போடப்பட்டு அப்படியே
உலகத்திலே வந்து முதலாவது தெற்காசிய சிலம்ப போட்டி வந்து இலங்கையில் இந்தியாவில் நடைபெற்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்றார் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு.
அது நடைபெற்ற ஆண்டு
அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் வந்து நான் வந்து இலங்கை சார்ந்து ஒரு மாணவராக இலங்கையிலேருந்து இரண்டு மாணவர், நான் ராம்குமார்ன்ற மாணவர், இரண்டு பேர் தான் முதல் சர்வதேச போட்டியில் வந்து பங்கு பெற்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ச தெற்காசிய போட்டியில். அதில் வந்து இலங்கை எனக்கு வந்து இலங்கையில் வந்து இலங்கைக்காக முதலாவது சிலம்பத்துக்கான பதக்கம் வந்து என்னுடைய பதக்கம் வெண்கல பதக்கம் கிடைச்சிருந்தது. அதுதான் இலங்கையினுடைய வரலாறு. அதற்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஆறு நாடுகள் வந்து பங்கு பற்றி ஆறு நாடுகள் வந்து பங்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
எத்தனை நாடுகள் அதில் பங்கு பெற்றிருந்தார்கள்? தெற்காசியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆறு நாடுகள். எத்தனை மாணவர்கள் அதில் பங்கு பெற்றிருந்தார்கள்? அதில் நீங்கள் மூன்றாம் இடத்தை பெற்றிருந்தீர்கள்.
மூன்றாவது அதுதான் இலங்கைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக்கு முதல் நடந்த இலங்கையில் உள்ள சிலம்ப வரலாறு. அதற்கு பிற்பாடு இலங்கையில் வந்து கிட்டத்தட்ட இலங்கை முழுவதுமாக வந்து எங்களுடைய ஃபெடரேஷன் வந்து எல்லா இடத்துலையும் நிறு நிறுவிட்டு வரோம். வடகிழ வடகிழக்கில் இப்போ வடக்கில் எடுத்திங்கன்னா தேசிந்தன் ஒருத்தர் தான் வட மாகாணத்துக்கான இன்சார்ஜாக இருக்கிறாரு. அதே மாதிரி கிழக்கு மாகாணத்துக்காக சதானந்தகுமார் ஒரு பாடசாலை அதிபராக இருக்கிறாரு, அவர் இன்சார்ஜாக இருக்கும். அந்த மாதிரி கொழும்புல ஒருத்தர் இருக்கிறாரு, மத்திய மாகாணத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு மாகாணங்கள்லையுமே இப்போது இந்த விளையாட்டை வந்து டெவலப் பண்ணிட்டு வாரோம். இப்போதைக்கு
அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு பிறகுதான் சிலம்பம் ஒரு விளையாட்டாக பதிவு செய்யப்படுது, அங்கீகரிக்கப்படுகிறது.
விளையாட்டை இலங்கைக்கு பதிவு செய்யப்பட்டது.
அதற்கு பிறகுதான் உங்களுடைய சம்மேளனங்கள் நிறுவி அந்த சம்மேளனத்தினுடையாக வடகிழக்கு, மலையகம் உட்பட இலங்கை உட்பட பல்வேறுபட்ட மாகாணங்கள், மாவட்டங்களிலே உங்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் கொண்டு வந்து மாணவர் மாணவர்களினுடைய ஆர்வம் எப்படி இருக்கிறது இந்த சிலம்பம் விளையாட்டு?
இது என்னன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் எல்லா கலைகளுமே அந்தந்த நாட்டினுடைய, இப்போ நம்ம உதாரணம் சொன்னால் மேற்கத்திய நாடுகள் இருக்குது தானே, யூரோப் யூரோப் கண்ட்ரி சொல்லுவோம்ல, அங்கே இருக்க ஃபுட்பால் விளையாடக்கூடியவங்களுக்கும் இங்கே உள்ளவங்க ஃபுட்பால் விளையாடக்கூடியவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்கள்ட்ட இருக்க ஸ்கில்ஸ் நம்மக்கிட்ட இருக்காது. ஏன்னா இது ஜெனட்டிக் பாரம்பரியம். நம்ம கலைகளுமே அப்படி தானே சொல்கிறோம், பாரம்பரிய கலை தானே சொல்கிறோம். இப்போ நம்மளுடைய பாரம்பரிய கலை வந்து நம்ம தான், நம்மளுடைய பாரம்பரிய கலையை நம்ம தான் டெவலப் பண்ணணும். அப்போ அதுதான் நமக்கு பேர் கொடுக்கும். நமக்கான என்ன சொல் ஜெனட்டிக்கும் நமக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து வே வே வேறு நாட்டினுடைய கேமை கொண்டாந்து நம்ம ப்ரொமோட் பண்ணோம்னா அதில் வந்து அந்த அந்த ஸ்கில்ஸ் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்காது, அதோட பேசிக் கிடைக்காது. அதனால தான் நம்ம அந்த கேமுக்கு கொண்டு போகலாமல் இருக்குது. சிலம்பம் பொறுத்த வரைக்கும் இது நம்மளோட நம்மளுடைய பாரம்பரிய கலை தானே. இப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணுமா இருந்தால் இது ஒரு கேமை ப்ரொமோட் பண்ணணும். அதற்கான வேலைகள் தான் செஞ்சுட்டு வரோம். கால போக்கில் அடுத்து நடக்கிற ஏசியன் ஏசியன் போட்டியில் வந்து சிலம்பம் ஒரு ஒரு ஈவெண்ட்டாக நடக்கிறதுக்கான வேலைகள் வந்து வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷனோட வந்து நடைபெற்றுக்கிட்டு வருது.
அதற்கான அங்கீகாரம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ அதுக்கான அங்கீகாரம்லாம் கொடுக்கப்பட்டது.
இலங்கை சார்ந்து யாரெல்லாம் பங்கு பெற்றலாம், எத்தனை மாணவர்கள் என்று ஏதேனும் ஒரு
இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து தேசிய ரீதியில் வந்து இன்னும் அங்கீகரிக்கப்படாத ஒரு விளையாட்டாக தான் இருக்குது. அதற்கான முயற்சிகள் நாங்கள் செய்து தொடர்ந்து செய்துட்டு வரோம். அது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த விளையாட்டு வந்து எல்லா மாகாணங்கள்லையும் விளையாடப்படணும். விளையாண்டா தான் அங்கீகரிக்கப்படுவாங்க. அதனால் அந்த ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து இந்த கேமை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு வரோம். எல்லா ஸ்கூல்ஸில் இருக்கட்டும், அங்கே உள்ள கோச்சஸ் ஒரு ஒரு ப்ரொவின்சியல் வைஸ் கோச்சஸ் வச்சு ட்ரைனிங் பண்ணிட்டு வரோம். காலப்போக்கில் அது வந்து ஒரு பாடசாலைகளுக்கு இடையிலான போட்டியாக வந்து காலப்போக்கில் வர்றதுக்கான வேலைகள் செய்துட்டு வரோம்.
குறிப்பாக ஒரு போட்டி என்றால் அதற்கென்று சில விதிமுறைகள் இருக்கும். சிலம்பத்துக்கு இருக்கின்ற விதிமுறைகளை பற்றி கூற முடியும்?
தொடுதல் முறையிலான போட்டி அப்படின்னா தற்காப்பு கலைகளிலேயே வெப்பன்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ், அதாவது ஒரு ஏதாவது ஒன்று கொண்டு ஃபைட் பண்ணுறது மட் விளையாட்டு வந்து சிலம்பம் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. தொடுதல் முறையிலான பயிற்சி. இப்போ ஒன்று வந்து இப்போ கராத்தே உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ஃபைட், இன்னொன்று குமித்தேன்னு சொல்கிறது, சாரி குமித்தே காட்டான்னு சொல்கிறது.
குமித்தே, ஓ ம்
அந்த மாதிரி இல்லை காட்டாவாக வந்து சு சுழற்றி காட்டுறது, கம்புகளை சுழற்றி காட்டுறது. அதே மாதிரி ஃபைட் வந்து தொடுதல் முறை, ஸ்டிக் வச்சு தொடுதல் முறையிலான பயிற்சி. சேஃப்டிக்காக விளையாட் விளையாட்டாகும்போது அது ஒரு மாணவர்களை வந்து இன்ஜரிஸ் ஆகக்கூடாது. எந்த ஒரு விளையாட்டுமே வந்து மாணவர்களை வந்து காயப்படுத்தியோ இன்ஜரிஸ் ஆகக்கூடாதனால அதுக்கான சேஃப்டியாக அதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஃபைட் தொடுதல் முறையான ஃபைட்கள் நடக்கும்.
குறிப்பாக நாங்கள் சிலம்பம் அப்படிங்கிற அந்த வரலாற்றை தேடி பார்க்கும் பொழுது கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி, அவர்களுடைய அதாவது தமிழர்களினுடைய மிக முக்கியமான ஒரு கலை, அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக மரபு ரீதியாக கொண்டு வரப்பட்ட கலை என்றெல்லாம் சிலம்பமும் பற்றி பல வரலாறுகள் நூற்றாண்டுக்கு முன்பிருந்தே அந்த வரலாற்றை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். தமிழர்களுக்கே என்று இருக்கின்ற ஒரு தனி பெருமையாக தான் இந்த சிலம்பம் போன்ற வகையான இந்த தற்காப்பு கலை என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதுவும் ஒரு பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருந்தது. நீங்கள் கூறியது போல கம்பை வைத்து விளையாடுவதனால் கம்படி என்றும் கூட அதனை ஒரு காலத்தில் அழைத்திருந்தார்கள். இப்பொழுது அது விளையாட்டாக மாறும் பொழுது பாதுகாப்பு, அது சம்பந்தமான விதிமுறைகள், சர்வதேச ரீதியான அங்கீகாரம் என்று பார்க்கும் பொழுது அது விளையாட்டுக்குள்ளே சேர்க்கும் பொழுது பல சவால்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அதற்கென்று வீரர்களினுடைய எண்ணிக்கை இருக்கும், அவர்களுக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருக்கும். இவைகளை கொண்டுதான் இந்த விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்லலாம். சிலம்பம் அந்த வகையில் இப்பொழுது எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது?
சிலம்பம் வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நான்கிற்கும் மேற்பட்ட சர்வதேச போட்டிகளில் வந்து பங்கு பெற்றிருக்கோம். அதே தெற்காசிய போட்டி, ஆசிய போட்டி, உலகளாவிய ரீதியில் நடந்த போட்டிகளில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டோர்னமெண்ட்ஸ்லேயும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாடுகள் பங்கு பெற்றக்கூடிய போட்டிகளை தான் போயிட்டு இருந்திருக்கிறோம், பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து இல்லை இந்தியாவுக்கு அடுத்ததாக வந்து இலங்கை தான் அதிகமான பதக்கங்களை பெற்ற பட்டியலில் வந்து இரண்டாம் இடத்துல இருக்குது, இந்தியாவுக்கு அடுத்து. ஒரு சில இந்த சீனியர்ஸ் கேட்டகரி நடக்கும்போது கூட இலங்கை வந்து இந்தியாவுக்கு ஃபைட் டஃப் கொடுத்து பிள்ளை பதக்கம் தங்க பதக்கங்கள் வென்ற காலங்களும் இருந்துச்சு. இப்போ இதே மாதிரி இந்த ஈவெண்ட் வந்து சிலம்பம் வந்து ஒரு ஏசியன் கேம்ஸோ ஒலிம்பிக்ஸ்க்கோ போகும்போது இலங்கையில் இப்போலேருந்து நாங்கள் அடிப்படையாக வந்து சிலம்பம் கற்று கொடுத்துட்டு வரோம். காலப்போக்கில் ஒலிம்பிக்ஸ்க்கு வந்தால் கூட அந்த ஒலிம்பிக்ஸ் லெவலில் கூட இலங்கை தான் அதிகமான பதக்கங்களை பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தற்போது இருப்பவர்கள் அந்த ஆர்வத்தை செலுத்துகிறார்களா? மாணவர்களிடையே அந்த ஆர்வம் இருக்கிறதா?
இப்படி தான் நம்ம வந்து இந்த ஒரு ஒரு கேமை வந்து நம்ம கொண்டு செல்கிற முறை, அந்த முறைக்கேற்ப தான் மாணவர்களுடைய பங்களிப்பு இருக்கும். உதாரணத்துக்கு கட்டாயம் வந்து பெற்றோர்கள் வந்து தங்களுடைய கலைகளை பிள்ளைகளுக்கு கட்டாயம் சொல்லிக் கொடுத்து தான் ஆகணும். நம்மளுடைய பரம்பரை எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க, தாத்தா பேர் பாட்டியோட பேர், அந்த மாதிரி எங்களுடைய கலைகளையும் எங்களுடைய பெற்றோர்களை வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் படிப்பிக்க வேண்டும். கலைகளாவோ இல்லாட்டி விளையாட்டோ படிப்பிக்க வேண்டும். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து கட்டாயம் வந்து எல்லாருமே வந்து தொலைபேசி தொலைபேசியாக இருக்கட்டும் அதிக அதிகமாக இருக்குது, அதிகம் செலவழிக்கிறாங்க.
பாவனை உண்மை அதிகரிப்பு, அதிகப்படியான நேரத்தை அதற்கு செலவிடுவது.
அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பாடசாலை முடிந்து வந்த பிறகு ஒரு ஒரு ஒன் ஹவரோ ட்ரைனிங் பண்ணும்போது அவர்களை வந்து ரீஃப்ரெஷ் ஆகுவாங்க. இப்போ தொலைபேசி எடுத்துட்டால் கூட நிறைய பேர் ஃபோன் பாவனை அதிகமாகும். அதில் அதன் ஃபோன் பார்க்குறனால கூட நிறையா பேர் மைண்ட் மாறி தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கலைகள் ப பயிற்சி பெறும்போது இவங்க நல்லா உடல் ரீதியாகவும் சரி உள ரீதியாகவும் சரி ஸ்ட்ராங் ஆகுவாங்க. இப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் பெற்றோர்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
குறிப்பாக சிலம்பம் பற்றி பேசும் பொழுது இது விளையாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எந்த வகையான விளையாட்டாக இருக்கும்? தனிநபர் விளையாட்டாக இருக்குமா அல்லது குழு விளையாட்டாக இருக்குமா? இதற்கென்று இருக்கின்ற பிரிவுகளை பற்றி சொல்ல முடியும்?
சிலம்பம் பொறுத்த வரைக்கும் இரண்டு பிரிவு தான் இருக்குது. ஒன்று முதல்ல சொன்ன மாதிரி தொடுதல் முறையிலான ஃபைட் நடக்கும். இரண்டாவது வந்து தனி ஈவெண்ட் சுழற்சி காட்டுறது, கம்பை வந்து சுழற்சி காட்டுறது. இது ரெண்டும் தான். தொடுதல் முறையான இதுவும் வந்து தனி ஈவெண்ட் தான். அதே மாதிரி சுழற்றி காட்டுறதும் தனி ஈவெண்ட் தான். அதில் குழு ஈவெண்ட் இருக்குது, சுழற்றி காட்டுறதில்ல. ஒரு நான்கு பேரோ ஐந்து பேரும் சேர்ந்து சுழற்றி காட்டுற ஈவெண்ட் வந்து அது வேறு யாரும் நடக்கும்.
குறிப்பாக அந்த தொடுதல் என்று சொல்லும் பொழுதே ஆரம்பத்திலேயே அந்த இறை வணக்கம் அல்லது குரு வணக்கம் என்கின்ற ரீதியில் அந்த கம்பை வைத்து சுழற்றி காட்டுகின்ற முறைமை எல்லாம் இருக்குது. இது பற்றி ஒரு விளக்கத்தை வழங்க முடியும்?
குரு வணக்கம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஆதி சிலம்பத்தில் அது இருக்குது கட்டாயம். குரு வணக்கம்ங்கிறது வந்து கட்டாயம் குரு வணக்கம் வைத்து தான் அந்த போட்டி ஆரம்பிப்பாங்க. அப்படின்னா எல்லா கலைகளுமே வந்து நம்ம அந்த கலையை நமக்கு கொடுத்தவங்களுக்காக நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் அந்த விளையாட்டை ஆரம்பிக்கிறது. ஆதி சிலம்பத்தில் இருந்து இருக்குது. விளையாட்டை ஆரம்பிக்கும் போது அந்த அவ்வாறான எந்த ஒரு முறையும் இல்லை அதில். ஏன்னா இந்த கேம் வந்து கட்டாயம் வந்து எல்லா நாடுகளையும் போய் சேரணும். எல்லா நாடுகளையும் போய் சேரும்போது அந்த இதுக்கான ஆரம்பிக்கும் போது நம்ம குரு வணக்கம் செலுத்துகிற முறைகள் வந்து அதில் இல்லை. ஆனால் அதுக்கான அந்த ஸ்டிக் வச்சு நிற்கும் போதே தெரியும் அது வந்து ஒரு சிலம்பம், ஒரு கலைக்காக நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி தான் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படுத்தும்.
குறிப்பாக அந்த சிலம்பம் என்பது ஒரு விளையாட்டாக இருந்தாலும் நேரம் என்பது முக்கியமானதாக இருக்கும். அதற்கு ஏதாவது நேர கட்டுப்பாடு இருக்கிறதா? ஒரு போட்டியிலே கலந்து கொள்ளும் பொழுது நாங்கள் சுழற்சி முறையில் சுழற்சி காட்டுவதாக இருந்தாலும் சரி, வேறு ஏதேனும் ஒன்றை நாங்கள் வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அதற்கென்று ஒரு நேரம் அல்லது முறைமை என்பது பின்பற்றப்படுகிறதா?
ஒலிம்பிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கேமுக்கும் மாதிரி தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதுலேயும் இருக்குது. ரூல் புக் இருக்குது. இந்த ரூல் புக்கில் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கான நேரம் வந்து இரண்டு நிமிடங்கள். ஃபைட் தொடுதல் தொடுதல் முறையான ஃபைட் நேரம் மட்டும் மூன்று நிமிடங்கள். மூன்று பிரிவுகளாக நடக்கும். முதல் செட், இரண்டாவது செட், மூன்று செட் நடக்கும். அதில் யார் இரண்டு செட்டில் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து தொடர்ச்சியாக வின்னராக தெரிவு செய்யப்படுவாங்க.
அந்த சுழற்சி என்கின்ற ஒரு விடயத்தை கூறினீர்கள். அது எப்படிப்பட்ட அதற்கான பயிற்சிகள் என்பது மேற்கொள்ளப்படும், எப்படி அவர்கள் அதற்கு தயாராகுவார்கள்?
சிலம்பம் பொறுத்த வரைக்கும் வந்து கட்டாயம் வந்து முதல்ல வந்து உடற்பயிற்சி தேவை. அவர்களை வந்து ஃபஸ்ட் முதல்ல வந்து ஒரு எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் சரி அதற்கான அந்த அந்த உடற்திறன் வர்றதுக்காக வேண்டி உடற்பயிற்சி கட்டாயம் செய்யணும். உடற்பயிற்சி முடிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் ஸ்டிக் தருவோம். அந்த பாரம்பரிய முறையில் தான் அந்த சிலம்பம் வந்து அவங்களுக்கு பயிற்சிக்கப்படும். ஆனால் விளையாட்டாக அந்த கோர்ட்டுக்கு வரணும், எப்படி விளையாட்டாக விளையாடணும் அப்படிங்கிற ஒரு உத்தியும் நம்ம சொல்லி தருவோம்.
குறிப்பாக மலையக பகுதிகளில் இந்த சிலம்பம் தொடர்பான ஆர்வம் என்பது அங்கு இருக்கின்ற மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது?
மத்திய மாகாணத்தை பொறுத்து இது இவ்வளோ காலமும் வந்து சர்வதேச போட்டிகளில் வந்து அதிகமான மாணவர்கள் வந்து மத்திய மாகாணத்திலிருந்து தான் வெளிநாடுகளில் போயிட்டு ப்ளேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இனி வர காலங்களில் வந்து நாங்கள் இப்போ வந்து வடகிழக்குல எல்லாம் வந்து ஃபோன் பண்ணிட்டு வரோம் கிளாஸஸ். அப்போ ஸோ அடுத்த தெற்காசிய போட்டியில் வந்து அவங்களும் பங்கு பெறுவாங்க.
பாடசாலை ரீதியாக ஏதேனும் ஒரு முன்னேற்றம் இந்த சிலம்பம் தொடர்பாக நாங்கள் இதற்கு முன்பாகவும் பல நபர்களோடு பேசும்பொழுது இந்த பாடசாலையிலே கராத்தே போன்ற விளையாட்டுகளை இப்பொழுது அங்கீகரித்திருக்கிறார்கள். தற்காப்பு கலை என்று பார்க்கும் பொழுது பாடசாலைகளில் கராத்தே பயிற்சியை மேற்கொள்வது என்பதும் கூட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று சிலம்பத்தை மாணவர்கள் மத்தியில் கொண்டு சென்று அதனூடாக அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு ஏதேனும் முயற்சிகள்?
என்னென்னா சிலம்பம் பொறுத்த வரைக்கும் வெப்பன் மார்ஷல் ஆர்ட் சொல்கிறது, தடியை கொண்டு ஃபைட் செய்கிறதுனால இப்போ இருக்க பாடசாலைகளில் வந்து ஒரு வெப்பனை வச்சு ஒரு ட்ரைனிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நிறையா ஸ்கூல் அதிபர்மார் வந்து இந்த கேம் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இப்போ அது வந்து டெக்னிக்கலாக வந்து கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கணும் எங்களுக்கு ஸ்கூல்ஸில் வந்து இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேண்டி தனி அறைகளோ இல்லாட்டி தனியான ஒரு இடமோ ஒதுக்கி கொடுத்தா அதை டெவலப் பண்ணுறதுக்கான வேலைகள் செய்யலாம். எல்லா பாடசாலைகளிலும் இருக்கக்கூடிய அதிபர்கள் வந்து அவர்களுடைய கலைகளை கற்பிக்கிறதுக்கு அவங்க விடணும். விட்டால் மட்டும்தான் எங்களுடைய கலைகளை நம்ம வளர்க்க முடியும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாங்கள் ஒரு கேமாக சரி இதை ப்ரொமோட் பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி காலப்போக்கில் அழிஞ்சு போயிட்டு இதே மாதிரி நம்மளுடைய அங்கமுறான்னு சொல்லக்கூடிய ஒரு ஈவெண்ட்டும் இருக்குது. அதுவும் வந்து கலைகளாக மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி அவங்களும் வந்து நம்மளோட இணையலாம். அதுவும் ஒரு கம்பு வச்சு ஒரு ஃபைட் செய்ய, கம்புல தொடுதல் முறையிலான ஒரு இது தான், சு சுழற்றுறது தான். இப்போ அவங்களோட நம்மளோட வந்து இணைஞ்சால் ஒரு சிலம்பம் வந்து ஒரு கேமாக ப்ரொமோட் பண்ணும்போது அங்கமுறாவும் ஒரு கேமாக ப்ரொமோட் ஆகும் இலங்கையில். இப்போ அந்த மாதிரி செய்யும்போது இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள பாடசாலைகளையும் கூட இதை வரவேற்றா எல்லாருக்கும் இலகுவாக இருக்கும்.
குறிப்பாக இது ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான். நாங்கள் எங்களுடைய கலையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது அல்லது அதனூடாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது, பாடசாலைக்கு அதை கொண்டு செல்வது, அதிபர்கள் கூறுவது போன்ற இந்த கலை என்பது குறிப்பாக ஒரு தடியை வைத்து நாங்கள் பயன்படுத்துகிறோம், மரத்திலான ஒரு உபகரணத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஆனால் இது மாணவர்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், நாங்கள் ஸ்கவுட்ஸ் எடுத்துக்கொண்டால் அதுவும் பாடசாலையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பிரிவு, சாரணர் இயக்கம். அவர்கள் இதுவை போன்ற அத்தனை விடயங்களையுமே செய்யக்கூடியவர்கள். மரத்தில் ஏறுதல், கயிறு கட்டுதல், பலவிதமான செயற்பாடுகள் அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விடயமாக மாறும் பொழுது இது தற்காப்பு கலை என்பது மிக மிக முக்கியமான ஒரு கலையாக நீங்கள் அதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது இது தொடர்பாக ஒரு விளக்கத்தை ஏற்படுத்தி கல்வி அமைச்சினூடாக சரி ஒரு அங்கீகாரத்தை பெற்று அதை இந்த மாகாண ரீதியாக கொண்டு வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஏதேனும் ஒரு நடைமுறைகளை பயன்படுத்தலாம் தான்.
கட்டாயமாக இந்த ஏழாம் மாதம் நடக்க இருக்கிற தெற்காசிய அளவிலான போட்டி வந்து இலங்கையில் தான் நாங்கள் வந்து செய்கிறதற்காக முடிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நான்கு இல்லாட்டி ஐந்து நாடுகள் வந்து இலங்கையில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சர்வதேச வீரர்களை வந்து இந்த போட்டிக்காக ஈடுபடுவாங்க. ஸோ இந்த போட்டிகள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா வலைத்தளங்களையுமே இருக்கட்டும் சரி, இல்லாட்டி டிவி நியூஸ்லையாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துலேயும் வந்து ஒளிபரப்பும் போது, இல்லாட்டி யூடியூப்லையாக இருக்கட்டும் ஒளிபரப்பும் போது ஒட்டோவாக வந்து மக்கள் சென்றடையும், ஈஸி இலகுவாக சென்றடையும். மாணவர்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கும் சரி, இந்த கேம் வந்து எவ்வளோ டெக்னிக் வைஸ் எவ்வளோ ஈஸியாக இருக்குது, இதனுடைய நுட்பங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு பிறகு அவங்க முடிவு செய்யலாம், இந்த கேம் வந்து ஈஸியானதா இல்லாட்டி ஹார்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, இதை வந்து மாணவர்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த அது பார்க்கறனோட அது வந்து ஒரு இலகுவான முறையாக கூட இருக்கும்.
நீங்கள் கூறியது போல இதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் அனைவருடைய பங்களிப்பும் என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கும். அதற்கு ஏதேனும் முயற்சிகள் எடுக்கப்பட்டு
தற்போது வந்து இலங்கையில் வந்து விளையா விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு வந்து இது இந்த விளையாட்டு தொடர்பான காணொலிகள் மற்றும் இது தொடர்பான டாக்குமெண்ட் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கையளிச்சிருந்தோம் கடந்த கடந்த வருடம். இப்போ ஆட்சி காலம் மாறினதுக்கு பிறகு மறுபடியும் ஒருக்கா போயிட்டு இதற்கான வேலைகளாக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நம்புகிறோம் கூடிய சீக்கிரமாக அந்த ஒரு விளையாட்டை வந்து இலங்கையில் வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு ஒரு பாடசாலைகளுக்கு இடையான ஒரு விளையாட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாகவே இருக்குது.
குறிப்பாக இலங்கையில் எத்தனை மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் இந்த விளையாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், ஆர்வம் செலுத்தி இருக்கிறார்கள்?
கிட்டத்தட்ட மத்திய மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் மாணவர்கள் பயிற்சி பெற்றுட்டு வராங்க. அதே மாதிரி இன்னும் வடகிழக்குன்னு பார்க்கும்போது அங்கேயும் ஒரு ஆயிரம் ஆயிரம் பேர், ஒரு ப்ரொவின்ஷியலுக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்தால் கூட தேசிய ரீதியான போட்டி நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெறுவாங்கன்னு நம்புகிறோம்.
ஏதேனும் மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் இது தொடர்பான ஆர்வத்தை காட்டியிருக்கிறார்களா? நான் கூறுவது போல சகோதர மொழி பேசுகின்ற
கடந்த முறை ஏசிய அளவிலான போட்டியில் ஒரு சிங்கள மாணவர் கூட, எங்கள் என்னுடைய மாணவர் இராணுவ அதிகாரியாக கடமையாற்றிட்டு கடந்த இரண்டு சர்வதேச போட்டிகள், இந்தியாவில் நடந்த போட்டிகளில் வந்து பங்கு பெற்றிருந்தார். இலங்கை இராணுவத்தில் உள்ளவர். தொடர்ந்து அவர் ஆர்மியில் சிலம்பம் பயிற்சி பெற்று வரார். ஆர்மியிலேருந்து கூட எங்களுக்கு பேசியிருந்தாங்க, இந்த கலையை வந்து எங்களுக்கு கற்பீங்க, நாங்களும் இதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
குறிப்பாக இதுதான் முக்கியமான விடயம். நாங்கள் எதிர்பார்ப்பது எங்களுடைய கலையை மிக முக்கியமான கலை, எங்களுடைய கலை என்று நாங்கள் பெருமை கொண்டிருந்தாலும் கூட இந்த கலை என்பது மிக முக்கியமான ஒரு தற்காப்பு கலையாக இருக்கிறது. அடுத்ததாக ஒரு விளையாட்டாக இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இதற்கு மதமும் மொழியும் ஒரு தடை அல்ல. ஆனால் அவர்களை இந்த தேவைக்கு அல்லது இந்த விளையாட்டுக்குள்ளே ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தான் ஈடுபட வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் தான் கொண்டு வர வேண்டும். அதற்கு நாங்கள் முதலில் அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பல செயலமர்வுகளை வைக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த விளையாட்டினுடைய யுக்தி இதுதான், இதில் இருக்கின்ற விடயங்கள் இதுதான், உங்களுடைய உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விடயமும் இதில் மிக முக்கியமானதாக இருக்கிறது என்றெல்லாம் கூட நாங்கள் எவ்வாறாக அதை விழிப்புணர்வு செய்கிறோமோ அதுதான் அடுத்த கட்டத்திற்கு அவர்களை ஈர்த்து புதிய மாணவர்களை கொண்டு வந்து இது இலங்கையில் மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் நாங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த கலையை கொண்டு செல்வதற்கும் இந்த விளையாட்டை ஒரு அங்கீகாரமுடைய ஒரு விளையாட்டாக மாற்றுவதற்கும் நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகளாக இருக்கும். அதற்கு நாங்கள் வெறுமனே வடக்கு கிழக்கு மலையகம் என்று இல்லாமல் இலங்கையில் இருக்கின்ற அத்தனை மாவட்டங்களையும் இருபத்தி நான்கு மாவட்டங்களையும் நாங்கள் உள்ளடக்கினால் மட்டும்தான் இதே ஒரு சர்வதேச அங்கீகாரத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் முன்னரே கூறியது போல இந்தியா இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. இந்தியாவிலுடைய பல மாநிலங்களில் இந்த சிலம்பம் என்பது விளையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் கூட கன்னியாகுமரிக்கு சென்றிருந்ததாக கூறியிருந்தீர்கள். இந்தியாவோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இலங்கை எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது?
இந்தியா பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வந்து பாடசாலைகளுக்கு இடையிலான போட்டியாக கொண்டாட்டாங்க. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இருபது வருடங்களுக்கு முன். அதையும் வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷன் தான் ஸ்கூல் கேம்ஸில் கொண்டாந்தாங்க, செல்வராஜ் ஆசானோட. இலங்கையில் வந்து கிட்டத்தட்ட இரண்டு இரண்டு மதங்களோ மூன்று மொழிகளோ அப்படி தான் இருக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, முப்பதற்கும் அதிகமான மொழிகள் இருக்குது, மாகாண மாநிலங்கள் இருக்குது.
பல மதங்கள்,
அங்கே இதை ஒரு விளையாட்டை தான் பார்க்குறாங்க. நாங்கள் போனும்போது
ம் அனைவருமே விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு.
ஆ விளையாடக்கூடிய விளையாட்டை தான் பார்க்குறாங்க. நாங்கள் போன ஒரு ஒரு டூர்னமெண்ட்ஸாக இருக்கட்டும், தமிழர் நாடை தாண்டி பிற இதுலேருந்து வந்தவங்க தான் அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு பார்க்கும்போது. இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இலங்கையில் வரக்கூடாது, வரவும் வராது. இப்போ நாங்கள் வந்து கொமனாக தான் செய்துட்டு போகிறோம். எல்லா பாடசாலைகளுக்கும் சிங்கள மாணவர்கள், சிங்கள பயிற்சிப்பாளர்கிட்டையும் பேசிட்டு வரோம் இது தொடர்பாக. கூடிய சீக்கிரம் அது வந்து எல்லாத்தையும் கடந்து ஒரு ஈ ஈவெண்ட்டாக வந்து இலங்கையில் அங்கீகரிக்கப்படணும். அங்கீகரித்தா மட்டும்தான் எல்லா பாடசாலைகளும் கொண்டு போகலாம். ஆர்வம் காட்டக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு ஒரு கேமாக கொண்டு வந்தால் மட்டும்தான்.
குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள் என்று நாங்கள் அதிகப்படியாக பேசிவிட்டோம். இதில் பெண்களினுடைய பங்களிப்பு என்பது முக்கியமானது. இந்த கலை அந்த காலத்திலிருந்து பெண்களால் மிக முக்கியமான ஒரு தற்காப்பு கலையாக இருந்திருந்தாலும் கூட நிகழ்காலத்தில் ஒரு விளையாட்டாக இப்பொழுது நீங்கள் இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அது ஒரு விளையாட்டாக கொண்டு வந்து அகில இலங்கை சிலம்பம் சம்மேளனம் என்றெல்லாம் சம்மேளனங்களை உருவாக்கிய பிறகு பெண்களினுடைய பங்களிப்பு தொடர்பாக எத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தீர்கள்? குறிப்பாக பெண்களினுடைய ஈடுபாடு எப்படி இருக்கிறது?
ஆரம்பத்தில் வந்து சிலம்பம் வந்து கிளாஸஸ் ஆரம்பிக்கும் போது கூட பெண்களுடைய வருகை குறைவாக தான் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இன் கன்னியாகுமரியில் நடந்த தெற்காசிய போட்டியில் வந்து ஐந்து மாணவர்களை நான் ஐந்து பெண் மாணவர்களை நாங்கள் இலங்கையிலேருந்து ஈடுபட்டு ஈடுபடுத்தியிருந்தோம். அதுக்கு பிறகு ஆசிய போட்டியின் போது கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மாணவர்கள், எட்டு மாணவர்களாக வந்து ப அதிகரிச்சிருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து கிளாஸஸ் வந்து பெண்களுக்காக வேறையாகவும், ஸோ பெண்களுக்கான தனி பயிற்சி பலர் வச்சு கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு வரோம். அப்படி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தால் மாணவர்கள் எங்களுக்கு தனியாக லேடிஸ் கோச் ஒரு ஆள் வேணும் அப்படின்னா அதுக்கான ஏ ஏற்பாடுகளும் செய்து தரலாம். இப்போ பொ பொறுத்த வரைக்கும் ஈக்குவலாக ஆண்களை விட ஆண்கள் மாதிரியே பெண்களும் வந்து இந்த கலையை கற்றுக்கிட்டு வராங்க. இது என்ன ஏன் ரீசன் அப்படின்னா, ஒரு சில பெற்றோர்கள் வந்து சரியான முறையில் வழி நடத்துகிறாங்க, உணர்றாங்க. எங்களுடைய கலைகளை நாங்கள் கொடுக்கணும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் என்னத்தை கொடுக்க போகிறோம், அம்மா அப்பான்ற பேர் மட்டும் தான் கொடுக்குறோம், வே அதை தாண்டி வேற ஒன்றும் கொடுக்கல.
ம்
அது இல்லாமல் எல்லார்ட்டையும் இந்த கலைகள் கட்டாயம் இருந்துச்சுன்னா நம்ம அந்த கலைகளை நம்மளே வீட்டில் உள்ளவங்க சொல்லிக் கொடுக்கலாம்ல. அந்த மாதிரி பெண்களும் வந்து இதை கற்கணும். சர்வதேச போட்டிகளில் வந்து பங்கு பெறுறது இரண்டாவதாக இருந்தாலும் கூட எங்களுடைய கலை இது கட்டாயம் நாங்கள் படிக்க படிச்சுக்கொள்ள படித்து நம்ம வச்சுக்கணும். எங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்காக இதெல்லாம் கட் படிச்சிருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி சரி நாங்கள் படித்து வைத்துக்கொள்ள வேண்டும்.
இதற்கென்று அடிப்படை தகமைகள் என்று ஏதேனும் இருக்கிறதா? சிலம்பம் கற்றுக்கொள்வதற்கான ஒரு அடிப்படை தகமை, இந்த தகமை இருந்தால்தான் இதை கற்றுக்கொள்ளலாம், அப்படி ஏதேனும் இருக்கிறதா?
அப்படி ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட கிளாஸஸ் வராங்க, எங்களோட அகாடமியில் கிளாஸஸ் வராங்க கிட்டத்தட்ட மூன்று நான்கு வயதுலேருந்து கூட வராங்க. அம்மா அப்பான்னு கூட இன்னும் சரியாக உச்சரிக்க முடியாது.
என்னுடைய அடுத்த கேள்வியும் அதுதான். அந்த வயது என்பது ஒரு தடையாக இருக்குமா, அல்லது எந்த வயதில் இதை கற்றுக்கொள்ளலாம்?
ஆ அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே வராங்க. நாங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறது இல்லை, அவங்கள வந்து அந்த எடிக்ட் பண்ணுறது சொல்கிறது உள் உண்டு பண்ணுறதுக்காக அவர்களை வந்து அந்த ம பெரிய மாணவர்கள் பயிற்சி பெறும்போது அவர்கள் வந்து அங்கே விளையாண்டுட்டு இருப்பாங்க, அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆஹ் அதுக்குள்ள ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுவது. ம்
இப்போ அதில் வந்து எடிக்ட் ஆகுவாங்க. அந்த அது அது ஆகிற நேரம் ஒட்டோவாக அவங்க என்ன செய்வாங்கன்னா வீட்டில் போய்ட்டு செய்து பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு டிவியில் ஏதாவது நடந்தால் அந்த டிவி ஆஃப் பண்ண பிறகு அதை செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் சின்ன பசங்க. இப்போ அந்தளவு அவங்களுடைய மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி எங்களுடைய பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளாக சரி இதுகளை வந்து பார்க்க சரி வைக்கணும். பேர் பெற்றோர்களுக்கு இப்போ கூட்டிகிட்டு போய் ஆர்வம் வந்து வரும்
அப்பொழுதுதான் அந்த ஆர்வம் என்பது அவர்களுக்கு வரும். குறிப்பாக நீங்கள் பயன்படுத்துகின்ற அந்த உபகரணம் மிக மிக முக்கியமானது. அந்த தடியை பயன்படுத்துகின்ற, அதாவது இந்த தடியை தான் பயன்படுத்த வேண்டும் என்று ஏதேனும் ஒரு விடயம் இருக்கிறதா? எந்த மரத்திலான ஒரு தடியை பயன்படுத்தி இந்த சிலம்பத்திற்கான உபகரணத்தை செய்வார்கள்?
கட்டாயமாக. பயிற்சி பெறும்போது ரொம்ப பாரமான தடி வந்து இந்த அஞ்சு ஐந்து சென்டிமீட்டர் அளவிலான உயரம் வந்து நெற்றி அளவு, பயிற்சி பெறுறவங்களோட உயரம் நெற்றி அளவுக்கு இருந்தால் பயிற்சி பெறுறதுக்கு இலகுவாக இருக்கும். இந்த கம்பு வந்து எதில் வேணாலும் பயிற்சி செய்யலாம். அந்த வளர்த்திக்கு அந்த ஹைட்டுக்கும் அந்த அஞ்சு சென்டிமீட்டர் அளவு சுற்றளவு கொண்டதாக இருந்தாலும் பயிற்சி பெறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் விளையாடும் போது இல்லாட்டி ஒரு ஈவெண்ட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நம்ம ஸ்கூல்ஸ்ல எல்லாம் டீச்சர்ஸ் பயன்படுத்துவாங்கள்ல பெரம்பு கம்பு, அதில் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதுதான்.
இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்ற இந்த சிலம்பம் தொடர்பாக பேசும் பொழுது அதற்கென்று ஒரு முக்கியமான நபர்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த சிலம்பத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக பல்வேறுபட்ட பிரயோகங்களை செய்திருப்பார்கள். அதிலும் குறிப்பாக செல்வராச ஆசானை பற்றி பல நபர்கள் அதிகமாக பேசியிருக்கிறார்கள். அவர் ஒரு நடிகராக, ஒரு சண்டை பயிற்றுவிப்பாளராக இந்த துறையில் சிலம்பத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக பல வகிப்பாகங்களை ஏற்றிருக்கிறார். அவரை பற்றி நீங்கள் கூற முடியுமா?
உலக சிலம்பம் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் ப செல்வராஜாசன் அவர்கள். அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து சிலம்பம் வந்து விளையாட்டாக அங்கீகரித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் அவர் தான் ப்ரொமோட் பண்ணிட்டு வராரு. இப்போ வேர்ல்டு வைட் எல்லாம் ஒரு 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 நாடுகள்லையும் போயிட்டு எல்லா நாடுகள்லையும் இப்போ மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் கூட தேசிய அளவிலான விளையாட்டு ஸ்கூல் பாடசாலைகளுக்கு இடையான விளையாட்டாக கூட ஆகியிருக்கு. இலங்கையிலே ஆகணும், அதுதான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி செல்வராஜாசான் வந்து இந்த கலையை வளர்க்குறதுக்காக அவருடைய உத்தி என்னென்னா சினிமா தெரிவு செய்து அதில் சண்டை பயிற்சிப்பாளராகவும் கிட்டத்தட்ட இவர் ஒரு நான்குக்கும் அதிகமான தமிழ் திரைப்படங்களில் சண்டை பயிற்சிப்பாளர் நடிச்சும் இருக்கிறாரு. மாமன்னன், கேப்டன் மில்லர், பட்டாசு போன்ற படங்களில் பட்டாசு படங்களில் கூட அடிமுறை தான் மெயினாக இருந்திருக்கும் அந்த படத்தில்.
அந்த அந்த திரைப்படம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக எங்களுடைய கலையினுடைய முக்கியத்துவத்தை அனைவருக்குமே எடுத்துக்காட்டிய ஒரு சினிமா என்பது, சினிமாவின் மூலமாக எங்களுடைய கலைகளை, தமிழர்களுடைய பெருமையை நாங்கள் அதிகமாக பார்த்துதான் அனைவருமே இந்த துறை சார்ந்து அல்லது இந்த விளையாட்டு சார்ந்து ஈர்க்கப்படுகிறார்கள். அதற்கு இந்த நீங்கள் கூறியது போல இந்த பட்டாசு போன்ற படங்கள் என்பது மிக மிக பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு, அதிலும் இந்த கலை சிலம்பமும் கூட ஒரு வகையாக அங்கு பேசப்பட்டிருந்தது. அவர்கள் அந்த படத்தினூடாக இன்னும் ஒரு தகவலை மையமாக வைத்து தமிழர்களினுடைய பெருமையை பறைசாற்றியிருந்தார்கள். இதுதான் மக்களை அடுத்த கட்டத்திற்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுகின்ற ஒரு விடயமாக இருக்கும் பொழுது அது சார்ந்து ஏதேனும் ஒரு திட்டமிடலை நீங்கள் செயற்படுத்தி இருக்கிறீர்களா?
நாங்களும் கூட இலங்கை இலங்கையினுடைய சிலம்ப வரலாறு தொடர்பான ஒரு திரைப்படம் வந்து எடுப்பதற்கான வேலைகள் செய்துட்டு வரோம். அதுவும் வெகு விரைவில் வந்து அது நடக்கும்னு நம்புகிறோம். அந்த மாதிரி இலங்கையில் வந்து இந்த கேம் வந்து ப்ரொமோட் ஆகணும் அப்படின்னா வந்து தமிழராகிய நாங்கள் வந்து இது எங்களுடைய கலை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அவர்களுக்குள்ளே வரணும். எங்களுடைய கலை நான் கற்க வேண்டும், என்னுடைய பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும், அந்த நிலைமை வர வேண்டும். வந்தால் மாத்திரம்தான் தமிழர்களுக்கான ஒரு கலையை வந்து எங்களுடைய எந்த நேரமும் கூட எங்களுடைய ரத்தத்திலேயோ இல்லை எங்களுடைய ஜெனட்டிக்னு சொல்லக்கூடிய இப்போதான் பாரம்பரியம், அடுத்த பாரம்பரிய பாரம்பரியமாக எங்களுடைய உடலில் நிற்கும். அதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷனும் கொண்டு போகக்கூடியதாகவும்.
குறிப்பாக பல விடயங்களை பேசியிருந்தோம். தற்காப்பு கலையினுடைய மிக முக்கியமான ஒரு கலையாக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கையில் ஒரு விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்டு இந்த சிலம்பம் இன்று அடைந்திருக்கின்ற வளர்ச்சி, அதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக இவர்கள் பாடுபடுகின்ற விதம் பல சர்வதேச போட்டிகளாக இருக்கட்டும், இலங்கையில் மாகாணங்கள் மாவட்டங்களுக்கு இடையிலான போட்டிகளாக இருக்கட்டும், அந்த போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் வெற்றி பெறுபவர்கள் பெறுகின்ற பதக்கங்களாக இருக்கட்டும், இவைதான் அங்கீகாரம். இன்னும் ஓரிரு வருடங்களில் அது மிகப்பெரிய அளவில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சிலம்பம்க்கு செல்கின்ற மாணவர்களினுடைய எண்ணிக்கை என்பதும் அதிகரிக்கப்பட வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக மாற்றம் அடைய வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே கலந்து கொள்கின்ற ஆர்வத்தை அதிகமாக காட்டுகின்ற மாணவர்களை இந்த புதியதொரு திசையை நோக்கி பயணிக்க வைக்கின்ற ஒரு விளையாட்டாக இந்த சிலம்பம் என்பது மாற வேண்டும். குறிப்பாக அது இவர்கள் கூறியது போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விளையாட்டாகவும் இது காணப்படுகிறது. இன்னும் பல விடயங்கள் தொடர்ச்சியாகவே பேச வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய இந்த எங்களுடைய கலையத்திற்கு வந்து இந்த சம்மேளனத்தினுடைய வளர்ச்சி, அதே நேரத்தில் இப்பொழுது சிலம்பம் அடைந்திருக்கின்ற வளர்ச்சி தொடர்பாக பல விடயங்களை பேசியிருந்தீர்கள். நீங்கள் கூறிய ஒவ்வொரு விடயமுமே பலருக்கும் ஒரு உதாரணமாகவே மாறியிருக்கும். நீங்கள் ஆசைப்படுவது போல உங்களுடைய சம்மேளனமும் சரி அல்லது இந்த சிலம்பத்தினுடைய வளர்ச்சியும் சரி மிகப்பெரிய ஒரு அளவில் எட்ட வேண்டும் என்பதுதான் THAMIZHE VANAKAM நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களுக்கு கூறுகின்ற ஒரு விடயமாகவும் இருக்கும். இவ்வளவு நேரம் எங்களுடைய கலையத்திற்கு வந்து பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு எங்களுடைய நன்றிகள்.
எங்களுக்கு வந்து சிலம்பத்துக்கு கிடைத்த பெரிய ஒரு வெற்றி இந்த நேரலை அலை கிடைச்சது. தொடர்ந்தும் சிலம்பத்துக்காக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. இருந்தால் இன்னும் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த கேம் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை, இதுவும் ஒரு கட்ட நடவடிக்கை தான். இப்போ இவ்வாறான நிகழ்ச்சிகளோட மக்கள் நிறைய கொண்டு இந்த கலையை வந்து கொண்டு சேர்க்கிறோம். அதனுடைய முக்கியமான பங்களிப்பு வந்து இந்த ஆதவன் தொலைக்காட்சிக்கும் இருக்குது. அதனால அந்த தொலைக்காட்சிக்கும் அதன் சார்ந்த எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறேன்.